ஹாய்ங்க, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெண்கள் யாரிடமும் சொல்லக்கூடாத ஒரு 4 விஷயம் தாங்க சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து இந்த பிளாக் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, நான் பின்னாடி ஒரு ஸ்பீச் மாதிரி கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ரசம் வைப்பேன்னு சொல்லி காமிச்சிருக்கேங்க. அது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தாங்க காமிச்சிருக்கேன். அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்களா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கங்க. அதனால தாங்க சொல்கிறேன், பெண்களுக்கு பெண்களே தானே எதிரி. ஆண்கள் கூட கொஞ்சம் இது பார்ப்பாங்க, ஆனால் பெண்கள் அப்படி பார்க்கவே மாட்டாங்க. அதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்கம் தாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்களோ இல்லைன்னா 2 பேர் சம்பாதிக்கிறாங்களோ, எத்தனை பேர் சம்பாதிச்சாலும் சரிங்க, அந்த இன்கம்மை பற்றி நீங்கள் வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே மட்டும் அந்த இன்கம் தெரியணும் தவிர வெளியாளுக்கு அந்த இன்கம் போகவே கூடாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்குறவங்க வந்து அவங்க நல்ல விதமாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக கேட்பாங்களா, இல்லைன்னா அவங்க மனசில் என்ன வச்சு எப்பயுமே எடுத்த உடனே யாருமே இன்கம் கேட்க மாட்டாங்க. அப்புறம் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்கள் வீட்டில் என்ன சம்பாதிக்கிறாங்க தான் அப்படி கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து அந்த சரி நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டா வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம வெளியே ஒருவேளை அவங்களோட நம்ம வந்து அதிகமாக வாங்கிட்டாங்கன்னா வெளியே காட்ட மாட்டாங்க, உள்ளேயே மனசுலேயே வச்சுப்பாங்கங்க. பரவாயில்லையே இவங்க என்ன எங்களை விட இவங்க அதிகமாக தானே வாங்குறாங்க, இவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு பேச நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, நம்ம போக விட்டு பின்னாடி பேசுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் இன்கம் மட்டும் யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. ஏன்னா இந்த பெண்களுக்கு பெண்களே தாங்க எதிரி. ஆண்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குலாம் ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த பெண்களை பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் காசிப் பேசுவாங்க பாருங்கள், எப்பா அதுதாங்க இருக்கிறதுலே ஒரு பெரிய இதுவே. அதுக்காக உங்கள் இன்கம் மட்டும் நீங்கள் யார்கிட்டயுமே தயவுசெய்து சொல்லவே சொல்லாதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் தாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அதெல்லாம் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாதுங்க. நம்மளே கஷ்டப்பட்டு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு சொல்லி ஒரு இடமோ இல்லை ஒரு வீடு, இப்போ வீடு வாங்குறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஒரு இடமோ இல்லை ஒரு நகையோ இல்லைன்னா எதுனா ஒரு சீட்டு கூட போட்டு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அது எதனா தெரியாமல் வெளியே போயிடுச்சுன்னா போதுங்க. பரவாயில்ல அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து இதெல்லாம் சேர்க்குறாங்க இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி பேசுவாங்கங்க. ஆனால் அது பின்னாடி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். வேலைக்கு போகிற நேரம், குடும்பத்தை விட்டுட்டு வேலைக்கு போகிற நேரம், குடும்பத்துக்கூட செலவு பண்ணாத நேரங்கள்லாம் அந்த வேலைக்கு போகிற ஒரு ஆளுக்கு மட்டும்தாங்க தெரியுமே. நீங்கள் என்ன சேர்த்தாலும் சரிங்க, உங்கள் ஃபேமிலியோட மட்டும் வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் கண்டிப்பாக முக்கியம் தாங்க. ஒரு குடும்பம்னு இருந்தால் கண்டிப்பாக சேவ் பண்ணியே ஆகணுங்க. அந்த சேவிங்ஸ் நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே கொண்டு வராதிங்க, சரிங்களா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா சொந்தங்களோட இந்த சொந்தக்காரங்கன்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட மட்டும் கொஞ்சம் அளவோடு பழகுங்க. வெளியால் கூட நம்பி நம்ம ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிடலாங்க. வெளியாள் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐயோ சீ போ, அவங்க பாவம், நம்மள எதுக்கு அவங்கள இப்படி கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இந்த சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு செய்வாங்கங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன், சொந்தக்காரங்கிட்ட ஒரு அளவோடு பழகுங்க. எனக்கெல்லாம் சொந்தக்காரங்களே இல்லைங்க சொல்லப்போனால். எல்லா சொந்தக்காரங்களும் என்கிட்ட சண்டை போட்டு போயிட்டாங்க. நான் ஒரு பெரிய கும்பிடு தாங்க போகிறேன் சத்தியமாக சொல்லப்போனால். ஒரு அளவோடு வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினால் எல்லாம் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்களா எந்தெந்த சொந்தத்தை எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த சொந்தத்தை நீங்கள் அங்கங்கே வைங்க. நம்ம மீறி கொண்டு வந்துட்டா அவ்வளோதான், குடும்பத்தை என்ன பண்ணுவாங்க, ரெண்டாக கூட உடைக்க மாட்டாங்க, நாலாக உடச்சி போட்டு போயிடுவாங்க. உங்களோட விஷயத்த உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. சொந்தக்காரங்களை வந்தால் ஒரு வர வச்சு ஒரு ஹாய் ஒரு பாய் அப்படியே நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஒரு இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாலே பார்த்தீங்கன்னா நிறையா சீக்ரெட்ஸ் இருக்கும். அதை வந்து வெளியே திடீர்னு ஒரு கணவன் மனைவினாலே பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை இருக்கும், அப்புறம் ஒரு புரிதல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுதான் வந்து கணவன் மனைவிக்கான ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நீங்கள் வெளியே போய் யார்கிட்டையுமே அதை வந்து நீங்கள் சொல்லவே சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் வரப்போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஒய்ஃபும், ஒரு ஒய்ஃப்க்கு வந்து ஒரு ஹஸ்பண்ட் தாங்க. அதை போய் நீங்கள் வெளியே போயிட்டு சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அந்த புரிதலும் சரி, அந்த சண்டையும் சரி, அது உங்களுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சுக்கணுங்க. அதை வெளியே நீங்கள் கொண்டே போகக்கூடாது. அதை நீங்கள் வெளியே கொண்டு போய் எதனா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எதனா தெரியாமல் நீங்கள் சொல்லிட்டா கூட அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கண்ணு மாதிரி ஆகிடும். எங்கள் வீட்டுக்காரர் தான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், அவங்களாம் ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக தான் இருக்காங்க, வெளியே கூப்பிட்டு போகிறாங்க, வெளியே அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் சொல்கிறேங்க, இந்த 4 விஷயம் தயவுசெய்து நீங்கள் கடைப்பிடிச்சாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னேற்றம் இல்லைன்னா கூட அடுத்தடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் முன்னேறி போவோங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தாங்க நடுவில் வீடியோ போடல, மொத்தமாக வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தாங்க நான் கொடுக்குறேன். ஏன்னா பார்த்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து இதை நான் பேசி நோட் பண்ணி கூட போடலாம். ஆனால் நம்ம வந்து ஒரு விளாகாக பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகணும்னு சொல்லி தாங்க கொடுக்குறேன். என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல வீடியோலாம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் வேணால் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த ஒரு விளாக் தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு கரண்ட்டு போச்சுங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 மணிக்கு தாங்க வந்தது. அந்த இருட்டிலே சமைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நேற்று அப்படியே இந்த விளாக் எடுத்தேன். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்பீச் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.